உலகன் தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன். வெற்றி தோல்வி என்பது நிரந்தரமானது அல்ல. வெற்றி பெற்றவர்கள் தோல்வி அடையலாம், தோல்வி அடைந்தவர்கள் எதிர்காலத்தில் வெற்றி பெறலாம். ஆனால் வெற்றி எது? வெற்றி இப்பொழுது நிகழ்ந்திருப்பது வெற்றிகரமான தோல்வி ஒரு சாராருக்கு, ஒரு சாராருக்கு தோல்விகரமான வெற்றி. புரியலையா? போக போக புரியும். மக்களுக்கு, ஏழைகளுக்கு, எல்லோருக்கும் பொதுவான சமத்துவ சகோதரத்துவ ஆட்சி ஒன்றே இந்த நாட்டிற்கும் எந்த நாட்டுக்கும் இயல்பான சிறப்பான ஒன்று. அதை தவிர்த்த அனைத்தும் இன்று அல்ல என்றாலும் என்றோ ஒரு நாள் தோல்வியை சந்திக்கும். நன்றி, வணக்கம். உலகன் தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன்.